வணக்கம். ஜோதிட முரசு ரத்னசாஸ்திர ஜோதிடர் Mithunam Selvam பேசுகிறேன். கைராசி யோகம், தெய்வாம்ச யோகம் என்று ஒரு யோகம் உள்ளது. இந்த யோகம் சில அபூர்வமான யோக அமைப்புகளிலே ஒன்றாகும். அதற்கு என்ன காரணம் என்றால், சந்திரனுக்கு நான்காம் வீட்டிற்குரிய கிரகம் கேதுவுடன் சேர்ந்தாலும் கேதுவுக்கு கேந்திரத்தில் இருந்தாலும் இந்த யோகம் வேலை செய்யும். அந்த ஜாதகம் சில அபூர்வ சக்தி படைத்த ஜாதகமாக இருக்கும். வெளியில் தெரியாது. தெய்வாம்சம், வாக்குப்பலிதம், கைராசி, தொட்டது துலங்கும். அவர்களுக்கு தெரியாமலே உள்ளுணர்வு, மந்திர சக்தி இருக்கும். மந்திரம், தந்திரம், யந்திரம், யோக மார்க்கம் சித்திக்கும். இவர்கள் கைகளில் தொடங்கி வைக்கப்படும் எந்த விஷயங்களும் நவநகமாய் பல்கி பெருகும். இந்த அமைப்புடைய ஜாதகங்கள் சில அபூர்வ சக்தி படைத்த ஜாதகங்களாக ஜாதக சிந்தாமணி, சந்திரகாவியம் போன்ற நூல்களில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.